Hi friends, welcome to Yashikar. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ரீப்ளேஸ்மெண்ட்டில் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, பொன்னி சீரியலில் ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் அம்மா கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தவங்களை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி விஜயலக்ஷ்மி இவங்க வந்து அம்மா கேரக்டரில், அதாவது சக்தியோட அம்மா கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க ஒரு பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி, இது பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பிக்கை போஸ்ட் பண்ணி அவங்க வந்து பொன்னி சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அதை பற்றி அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை பற்றின பாசிட்டிவான நெகட்டிவான நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. இது நான் ரொம்பவே ஹெவியான ஒரு ஹார்ட்டோடு தான் இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்து தான், அதனால தான் இந்த பொன்னி சீரியலை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. நல்லா தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. விஜயலக்ஷ்மி ஜெயா அப்படிங்கிற கேரக்டரில் பர்ஃபெக்டாக பொருந்தி இருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக யார் வந்திருக்காங்க அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிச்சிட்டு இருந்த ரெஹனா அவங்க வந்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ்னால பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. இப்போ மறுபடியும் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதையுமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ கரண்ட்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் new project lead role thanks a lot அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஹீரோவோட அம்மா கேரக்டர் அப்படின்னும் போது ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இவங்களுக்கு ஏஜும் அவ்வளோ ஆகலை. ஆனால் அம்மா கேரக்டர் இப்போ நம்ம விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யங்காக இருக்கவங்க தான் அம்மா கேரக்டர்லாம் பண்ணுவாங்க. அந்த வகையில் இவங்க பர்ஃபெக்டாகவே பொருந்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பாப்போம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த கேரக்டருக்கு பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்காங்க நடிப்பில் அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் கூட. வாழ்த்துக்கள்.